Pondicherry, Villupuram, Tiruvannamalai இந்த மூன்று பகுதிகளிலுமே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அறுபதுல இருந்து அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்ததால மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவுல பாதிப்பாயிருக்காங்க. இப்படி இருக்க கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாயாவது நிச்சயமா வேணும் அப்படின்னு நம்ம திமுக அரசு, மோடி அரசு அவங்க கிட்ட கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கண்டிப்பா இரண்டாயிரம் கோடி வேணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப மோடி அரசு அவங்க கொடுத்திருக்க தொகை நம்ம எல்லாருமே கேட்டு அதிர்ச்சி அடைகிற மாதிரி தான் இருக்கு. முக்கியமா நம்ம துணை முதலமைச்சர், அதாவது இதுக்கு முன்னாடி மத்திய அரசு நம்ம கேட்ட பணத்தை அவங்க தரல கரெக்டா அப்படின்றப்ப இது உங்க அப்பன் வீட்டு பணமா அப்படின்னு மத்திய அரசை பார்த்து கேட்ட நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் அவர் சர்ச்சையான முறையில டெல்லி கவர்மெண்ட்டை பார்த்து கோவப்படுற மாதிரியான சம்பவமும் இப்ப நடந்திருக்கு. அதாவது மழை மிகப்பெரிய அளவில் பெய்து மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நில சரிவு அங்க இருக்கிற மக்கள் எல்லாருடைய வாழ்வாதாரத்தை ரொம்ப பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. இதனால கண்டிப்பா இரண்டாயிரம் கோடி கொடுத்தாதான் விழுப்புரம் அதே போல திருவண்ணாமலை சுற்றி இருக்கிற பகுதிகள் எல்லா இடத்துலையுமே மக்கள் அவங்க இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப உதவியா இருக்கும் அப்படின்னு ஒரு அறிக்கை மூலியமா இரண்டாயிரம் கோடி வேணும் அப்படின்னு பிஜேபி அரச மோடி கவர்மெண்ட் அவங்க கிட்ட நம்ம தமிழக அரசு முறையிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப டெல்லி கவர்மெண்ட் மோடி அரசு அவங்க தந்திருக்க தொகை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் தான் அவங்க கொடுத்திருக்காங்க. அதாவது ஏறக்குறைய கேட்டதை விட கொஞ்சம் பாதியாக தான் கம்மியாக தான் டெல்லி அரசு நம்ம தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதி உதவியா இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயை கொடுத்திருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பிரஸ் மீட்ல கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. கண்டிப்பா இந்த பணம் மக்கள் அவங்கள மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வைக்கிறதுக்கு பத்தவே பத்தாது. நாங்க எங்க கையில இருக்கிற முதலமைச்சர் நிதியில இருந்து ஏற்கனவே தேவைக்கு அதிகமாகவே செலவு பண்ணிட்டோம். அது பற்றாக்குறையாக இருக்கு அப்படிங்கிறதால தான் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அவங்க கிட்ட கேட்டிருந்தோம். ஆனா அவங்க கேட்ட தொகையை விட கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த தொகை பத்தாது. ஆனாலுமே நாங்க சும்மா இருக்க போறதில்ல. எப்பயுமே டெல்லி கவர்மெண்ட் அவங்க கேட்குற தொகையை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க. இது நாங்கள் எதிர்பார்த்தது தான். ஆனால் இவ்வளவு கம்மியாக தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. ஆனாலுமே மக்களை நாங்கள் மீட்கிற அந்த பணியில இருந்து நிச்சயமா இதன் மூலியமா நாங்கள் பின் வாங்கிட மாட்டோம். மக்கள் எல்லாருக்குமே செய்ய வேண்டிய உதவி, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணம், உதவித்தொகை இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். டெல்லி கவர்மெண்ட் அவங்க பணத்தை கம்மியாக கொடுத்துருக்காங்களே அப்படின்னு கண்டிப்பா எங்க வேலையில எந்த குறைபாடும் இருக்காது. நிச்சயமா மக்களை காப்பாத்துற வேலையில நாங்க தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லி கவர்மெண்ட் அவங்க கொடுத்திருக்க பணம் நிச்சயமா பத்தாது, ஆனாலுமே நாங்க செய்ய வேண்டிய கடமையில இருந்து மீற மாட்டோம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பேட்டியை அவர் கொடுத்திருக்காரு.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி மத்திய அரசு கொடுக்கணும்னு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க.
நம்ம கேட்டது எவ்வளவு?
நம்ம கேட்டது ரெண்டாயிரம் கோடி, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி தான் கொடுக்கணும்னு ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு மத்திய
ஆ.
இது பெரிய விஷயமாச்சே. போன முறை போன முறை வந்து போதுமாக தான் இருக்கிறதா கண்டிப்பா முதலமைச்சர் வந்து ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்காங்க.
இல்ல, போதுமானதா இருக்கு.
முதல்ல இந்த இன்னைக்கு ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டத்தில் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று அரசினுடைய அத்தனை துறைகளையும் ஆய்வு செய்வது வழக்கம்.
அந்த வகையில் மோடி அரசு அவங்க கேட்ட தொகையை விட கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க தொகை சரியான ஒரு தொகை தானா இல்லை கம்மி தானா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.